சற்றுமுன் வெளியான தகவல், நகை ரசீது தங்கத்தை அடகு வைத்து திருப்பாதவர்களுக்கு ஒரு ஜாக்பாட் அடித்துள்ளது. அதை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்பட்டவும் ஷேர் பண்ணுங்கள். தேனியில் பிரின்ஸ் என்பவர் சுமார் 25 பவுன் தங்க நகையை கடந்த 2018ஆம் ஆண்டு அடகு வைத்தார். அவர் அசலும் கட்டவில்லை, வட்டியை கட்டி திருப்பவில்லை. இந்த சூழலில் ரசீது இல்லாததை காரணம் காட்டி வங்கி ஒரு சிறு தவறு செய்தது. அது என்னவென்றால், அந்த தவறால் நகையை திருப்ப முடியாத நிலை ஏற்பட்டது. இதனால் நடப்பு சந்தை மதிப்பில் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று தேனி நுகர்வோர் கோர்ட் தீர்ப்பளித்தது. இதனால் பிரின்ஸுக்கு 15 லட்சம் ரூபாய் கிடைக்க போகிறது. எப்படி என்பதை பார்ப்போம். நகையை அடகு வைத்தால் அதை சரியான காலகட்டத்தில் திருப்பிட வேண்டும். மீண்டும் மீண்டும் மறு அடகு வைத்தால் வட்டியாக மட்டுமே ஒவ்வொரு ஆண்டும் பல ஆயிரங்களை கட்ட வேண்டிய நிலை ஏற்பட்டுவிடும். இதற்காக சிலர் நகையை திரும்ப செலுத்தும் போது நகையை வங்கிகள் ஏலமே விட்டிருக்கும். 2018 காலகட்டத்தில் ஒருவர் நகையை அடகு வைத்திருந்தார். 25 பவுன் தங்க நகை பொறுத்தவரை அவரால் ரசீது இல்லாத காரணத்தால் நகையை வங்கி திரும்ப தயாராக இருந்த போதும் நகையை ரசீது இல்லாத காரணத்தால் மீட்பதற்கு வங்கி நிர்வாகம் அனுமதிக்கவில்லை. இதனால் 25 பவுன் நகையை பிரின்ஸ் பறிகொடுத்தார். அவருக்கு தற்போதைய சந்தை மதிப்பில் பாதி தொகையை இழப்பீடாக வழங்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. என்ன நடந்தது என்பதை இங்கே பார்ப்போம். அதாவது, தேனி பழனிசெட்டிப்பட்டியை சேர்ந்த பிரின்ஸ் என்பவர் தனது 199 கிராம் 24.8 பவுன் நகையை தேனி மதுரை சாலையில் உள்ள ஒரு தேசிய மயமாக்கப்பட்ட வங்கி கிளையில் கடந்த 2018ஆம் ஆண்டு அடகு வைத்திருக்கிறார். அதற்கு ரூபாய் 3 லட்சம் நகை கடன் பெற்றார். அந்த நகை கடனை வட்டியுடன் திருப்பி செலுத்தி நகையை மீட்காவிட்டால் ஏலம் விடப்படும் என்று வங்கி நிர்வாகம் அவருக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. இதையடுத்து பிரின்ஸ் வங்கியை தொடர்பு கொண்டு தனது அடகு வைத்த ரசீது தொலைந்து விட்டதாகவும் நகை கடனுக்கான அசலையும் வட்டியையும் திருப்பி செலுத்த தயாராக இருப்பதாகவும் கூறியிருக்கிறாராம். பின்னர் இது தொடர்பாக குறிப்பிட்ட வங்கி நிர்வாகத்திடம் வங்கி வக்கீல் மூலம் உறுதிமொழி பத்திரமும் தாக்கல் செய்திருக்கிறார். அதன் பிறகும் வங்கி நிர்வாகம் அவரது தங்க நகையை திருப்பி கொடுக்கவில்லை. வங்கி அதிகாரிகளுக்கு அவர் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியும் தீர்வு கிடைக்கவில்லை என்று கூறப்படுகிறது. குறிப்பாக நகையை மீட்க முடியாமல் போன பிரின்ஸ் தேனியை சேர்ந்த வக்கீல் தேனி மாவட்ட நுகர்வோர் கோர்ட்டில் கடந்த பிப்ரவரி மாதம் மனு தாக்கல் செய்தார். அதில் வங்கியின் கிளை மேலாளர், மண்டல உதவி பொது மேலாளர் ஆகியோரை எதிர்மனு தாரர்களாக சேர்த்தன. இந்த மனுவின் மீது தேனி நுகர்வோர் நீதிபதி இவர்கள் ஆகியோர் கொண்ட அமர்வில் விசாரணை நடத்தப்பட்டது. 15 லட்சம் இழப்பீடு. அதாவது விசாரணை முடிவில் மனுதாரருக்கு குறிப்பிட்ட வங்கி நிர்வாகம் அவர் அடகு வைத்த 199 கிராம் நகைகளின் தற்போதைய சந்தை நிலவரப்படி ஒரு கிராம் 8,710, அதன் மதிப்பானது ரூபாய் 17,33,290. அதில் நகை கடன் மற்றும் அதற்கான வட்டி ரூபாய் 3,31,372 கழித்துவிட்டு பாக்கி தொகை ரூபாய் 14,01,918 ஆண்டுக்கு 9% வட்டியுடன் திருப்பி கொடுக்க வேண்டும். மேலும் சேவை குறைபாட்டுக்கு ரூபாய் 30,000 என, விளைச்சலுக்கு ரூபாய் 30,000 என மொத்தம் 90,000 இழப்பீடு வழங்க வேண்டும். வழக்கு செலவுக்கு ரூபாய் 30,000 வழங்க வேண்டும் என்று தேனி நுகர்வோர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் 2 பெண் குழந்தைகள் இருக்கிறார்களா? அப்பொழுது தமிழக அரசின் இந்த திட்டத்தை நீங்களும் பெறலாம். அது என்னவென்றால், பெண் குழந்தைகளின் பாதுகாப்புக்காக தமிழக அரசு ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வந்துள்ளது. அதுதான் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம். இந்த திட்டம் பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கும் வகையில் கல்வி, திருமண உதவி உள்ளிட்டவை வழங்கி வருகிறது. பெண் குழந்தைகளுக்காக அரசு திட்டத்தை பற்றி இங்கே முழுமையாக பார்ப்போம்.
1992ஆம் ஆண்டு அப்போதைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் பெண் குழந்தைகளின் வாழ்க்கை மேம்பட ஒரு முக்கியமான திட்டம். இந்த திட்டம் பெண் குழந்தைகளின் உரிமைகளை பாதுகாக்கிறது. மேலும் பாலின வேறுபாட்டை தடுக்கிறது. பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் பெண் குழந்தைகளின் நலனுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு முன்னோடி திட்டம். இந்த திட்டம் பொறுத்தவரை பெண் குழந்தைகள் பள்ளியில் சேருவதை ஊக்குவிக்கிறது. அவர்கள் இடைநிற்றல் இல்லாமல் படிப்பை முடிக்க உதவுகிறது. குறைந்தபட்சம் இடைநிலை கல்வி நிறை கல்வி வரை அவர்கள் படிக்க வேண்டும். பெண் குழந்தைகளுக்கு 18 வயதுக்கு பிறகே திருமணம் செய்ய ஊக்குவிக்கிறது. இரண்டு பெண் குழந்தைகளுடன் குடும்ப கட்டுப்பாடு செய்து கொள்ளும் பெற்றோர்களை இந்த திட்டம் ஊக்குவிக்கிறது. இதன் மூலம் பெண் குழந்தைகளின் உரிமைகள் பாதுகாக்கப்படுகிறது. அவர்களுக்கு சமூக மற்றும் பொருளாதார அதிகாரம் கிடைக்கிறது. பெண் குழந்தைகளின் வாழ்க்கையில் குடும்பத்தின் பங்கு வலுவடைகிறது. இந்த திட்டத்தில் இரண்டு விதமான வைப்பு முறைகள் உள்ளது. அது என்னவென்றால், ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் குழந்தை மட்டுமே இருந்தால் அந்த குழந்தையின் பெயரில் வைப்பு தொகையாக ரூபாய் 50,000 தமிழ்நாடு மின் விசை நிதி மற்றும் அடிப்படை வசதி மேம்பாட்டுத்துறை சார்பில் முதலீடு செய்யப்படும். இரண்டாவது என்னவென்றால், ஒரு குடும்பத்தில் இரண்டு பெண் குழந்தைகள் இருந்தால் தனித்தனியாக குழந்தையின் பெயரில் வைப்பு தொகையாக ரூபாய் 25,000 செலுத்தப்படும். இதற்கான ரசீது நகல் குழந்தைகளின் குடும்பத்திற்கு வழங்கப்படும். அதேபோல் கடந்த 2011ஆம் ஆண்டு பிறந்த குழந்தையாக இருந்தால் 15,000 செலுத்தப்படும். மூன்றாவது திட்டம் என்னவென்றால், இந்த திட்டத்தில் முதல் பிரசவத்தில் ஒரு பெண் குழந்தையும் இரண்டாவது பிரசவத்தில் போது இரண்டு பெண் குழந்தைகள் பிறந்தால் ரூபாய் 25,000 குழந்தையின் பெயரில் வைப்பு தொகையாக தமிழ்நாடு மின் விசை நிதி மற்றும் அடிப்படை வசதி மேம்பாட்டுத்துறை சார்பில் செலுத்தப்படும். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர்.